ये राहुल गांधी वर्सेस नरेंद्र मोदी का चुनाव है।
என்ன திடீர்னு ரொம்ப ஓப்பனா இந்த தேர்தலை ராகுலுக்கும் மோடிக்கும் இணையான தேர்தல் சொல்றாங்கன்னா, அப்புறம் மோடிக்கு சமமாக ராகுல பிஜேபியை ஈக்குவேட் செய்கிறதா? இது என்ன காரணம்? ஆக்சுவலா இது ஒரு பிரமாதமான ஸ்ட்ராட்டஜி, தலை சிறந்த ராஜதந்திரம். மோடி அமித்ஷா விரிச்ச வலையில காங்கிரசும் ராகுலும் சிக்கி இருக்கிறார்கள்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. அண்மை காலமாக மோடியினுடைய பிரச்சாரம், அதனுடைய போக்கு பிஜேபியினருக்கே ஒரு ஆச்சரியத்தை உருவாக்கி இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, காங்கிரஸ் சென்ட்ரிக்கா ரொம்ப போக்கஸ்டா மோடி போய் கொண்டே இருக்கிறார். காங்கிரஸ் இன்ன விதமாக திட்டமிட்டு வருகிறது. இருக்கிற இடஒதுக்கீட்டை எல்லாம் ஓபிசி எஸ்சி எஸ்டியிடமிருந்து பறித்து முஸ்லிம்களுக்கு கொடுக்க முயற்சி செய்கிறது. அதே போல நாட்டு வளங்களை பங்கீடு செய்வதில் முஸ்லிம்களுக்கு முன்னுரிமை தர இருக்கிறது. அதை 2006லயே டாக்டர் மன்மோகன் சிங் சொல்லி இருக்கிறார். சோ காங்கிரஸ் வந்து இடஒதுக்கீட்டிலிருந்து ஒவ்வொன்றிலும் அது முஸ்லிம் சென்ட்ரிக்காக போய் கொண்டிருக்கிறது. அதே போல மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு செய்வதற்கு காங்கிரஸ் முயற்சி செய்திருக்கிறது.
जब तक मोदी जिंदा है, जब तक मोदी जिंदा है, मैं दलितों का आरक्षण, आदिवासियों का आरक्षण, ओबीसी का आरक्षण मुसलमानों को धर्म के आधार पर नहीं देने दूंगा, नहीं देने दूंगा, नहीं देने दूंगा।
இதற்கு முன்னால ஆந்திர பிரதேஷ்ல அப்படித்தான் காங்கிரஸ் செய்தது 2004ல இருந்து 2010 வரைக்கும். அதனால மதத்தின் அடிப்படையில் நாங்கள் இடஒதுக்கீடு தரமாட்டோம் என்று காங்கிரஸ் கையெழுத்திட்டு தருவதற்கு தயாரா? இப்படி பல்வேறு கேள்விகள். அதே போல வாரிசு வரி என்ற ஒன்று போட போகிறது, அப்படி ஒரு ஐடியா அதுகிட்ட இருக்கு. அவர் மோடி இவ்வாறு சொல்லுகிறப்பவே சாம் பிட்ரோடா வந்து அமெரிக்கால இதே போல வாரிசு வரியெல்லாம் இருக்கு, ஒருத்தர் 100 கோடி வச்சிருக்கிறவரை இறந்து போயிட்டார் அப்படின்னா அந்த 45% தான் வாரிசுக்கு போகும், 55% கவர்மெண்ட்டுக்கு போயிடும். அது போல கொண்டு வந்தா என்ன தப்பு? இந்த டைரக்ஷன்ல இதே போல அமெரிக்கால இருக்கிற மாதிரி வாரிசு வரியெல்லாம் கொண்டு வர்றதுக்கு இந்தியாவில யோசிக்கணும் அப்படின்னு அவர் ஒண்ணு சொல்ல,
Let me tell you, in America, there is an inheritance tax.
So if, let's say, one has $100 million worth of wealth, and when he dies, he can only transfer probably 45% to his children. 55% is grabbed by government, which to me sounds fair. In India, you don't have that. If somebody is worth 10 billion and he dies, his children get 10 billion, public get nothing. And law says you get half of it, public gets half of it. So these are the kind of issues people will have to debate, discuss.
உடனே அமித்ஷா வந்து மோடி ஏற்கனவே சந்தேகப்பட்டிருந்தா அது சரின்னு சாம் பிட்ரோடா உறுதி செய்து விட்டார், அதனால வாரிசு வரி கொண்டு வருவதற்கு காங்கிரஸ் தயாராகி வருகிறது அப்படின்னு அது ஒரு பக்கம்.
आज कांग्रेस पार्टी सैम पित्रोड़ा के बयान के बाद कंप्लीटली एक्सपोज हो गई है। राहुल गांधी, सोनिया गांधी और पूरी कांग्रेस बैकफुट पर आई कि हमारा मकसद ये नहीं है, परंतु आज सैम पित्रोड़ा जी के बयान ने कांग्रेस का मकसद देश के सामने स्पष्ट कर दिया है।
இன்னொரு பக்கம் என்னன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அயோத்தி கோயிலை இது மூடிவிடும், பாபர் பூட்டு போட்டு விடுவார்கள் அப்படின்னு இப்போ மோடி வேற சொல்ல தொடங்கி இருக்கிறார்.
मोदी को 400 सीटें चाहिए ताकि कांग्रेस अयोध्या में राम मंदिर पर बाबरी ताला ना लगा दे।
என்ன காரணம்னா, ஏற்கனவே வந்து அந்த அயோத்தி வழக்கு முடிவடையாமல் நீண்டு கொண்டே போக வேண்டும், அந்த வழக்குல தீர்ப்பே வந்துவிடக்கூடாது என்பதற்காக காங்கிரஸ் அரசு பாடுபட்டது உண்மை. 2019 அந்த தேர்தலுக்கு முன்னதாகவே தீர்ப்பு வந்து விடுமோ என்று பயந்து அப்போது காங்கிரஸ் கட்சியில் இருந்த கபில் சிபல் ஒரு வழக்கே தாக்கல் செய்தார். தீர்ப்பு கூறுவதாக இருந்தால் கூட தேர்தல் முடிந்ததற்கு பிறகுதான் தீர்ப்பு சொல்ல வேண்டும் அப்படின்னு கோரி அவர் ஒரு மனுவே தாக்கல் செய்தார். பொதுவா எத்தனையோ வழக்குகளை பார்த்திருக்கிறோம். ஆனால் தாமதமாக தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று கோரி வழக்கு போட்டார்கள்னா அது இந்த ஒரு வழக்கு தான், அது அயோத்தி வழக்கு. அந்த கேஸ் போட்டது காங்கிரஸ். அன்றைக்கு காங்கிரஸில் இருந்த கபில் சிபல் அந்த கேஸை போட்டார். சோ இது எல்லாவற்றையும் பார்த்திருக்கோம். அதனால காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து விட்டால் அயோத்தி கோயிலுக்கு ஆபத்து ஏற்பட்டு விடும். இப்படியாக தொடர்ந்து இந்த காங்கிரஸ் வெர்சஸ் பிஜேபிங்கிற மாதிரியே கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதனால பிஜேபி காரர்களுக்கே ஒரு ஆச்சரியம், ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, காங்கிரஸ் அந்த அளவுக்கு எழுச்சி பெற்று விட்டதா? காங்கிரஸை மையப்படுத்தி ஒரு அரசியலை மோடி செஞ்சுட்டு போறாருன்னா காங்கிரஸ்னால ஒரு பெரிய சேலஞ்சு தனக்கு ஏற்பட்டு இருப்பதாக மோடி உணர்கிறாரா? காங்கிரஸ் அந்த அளவுக்கு பெரிய அளவுல வளர்ந்து விட்டதா?
எதுக்காக காங்கிரஸ் இவ்வளவு போக்கஸ்டா எதிர்த்து கொண்டே இருக்கிறார்? இதுக்கு முந்தின 2 தேர்தலையும் காங்கிரஸ இந்த அளவுக்கு விளாசினது இல்லை, இந்த அளவுக்கு அவர் காங்கிரஸை பொருட்படுத்தியதே கிடையாது. இந்த தடவை இந்த அளவுக்கு காங்கிரஸ் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அப்புறம் வார்த்தைக்கு வார்த்தை இளவரசர் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி இப்படி சொன்னார் அப்படி சொன்னார் நிறைய போய் கொண்டு இருக்கிறது. இப்ப கூட பாத்தீங்கன்னா இன்னொன்னு கூட சொல்லி இருக்கிறார், இளவரசர் வந்து முன்னால ஒரு கடந்த 5 வருஷமா மூச்சுக்கு 300 தடவை அதானி அம்பானினே சொல்லிட்டு இருப்பாரு. இப்ப என்னமோ சொல்றதே இல்லை. அதானி பத்தி பேசவே மாட்டேங்கிற, அம்பானியை பத்தி பேசவே மாட்டேங்கிற, என்னாச்சு? அவங்கள்ட்ட இருந்து ஏதாவது டெம்போல பணம் வந்து குவிஞ்சிருச்சா? எங்க ரீச் ஆகணுமோ அங்க ரீச் ஆயிடுச்சா? ஏதாவது டீல் நடந்திருக்கா? இதை நாட்டு மக்களுக்கு ராகுல் காந்தி சொல்லணும். நேத்துக்கு வரைக்கும் எதுக்கெடுத்தாலும் அதானி அம்பானி சொல்லிட்டு இப்ப பேசாமல் இருக்கிறாரே, இது என்ன அப்படின்னு மோடி ராகுல் சென்ட்ரிக்காகவும் கேட்டிருக்கிறார்.
फिर धीरे धीरे कहने लगे अंबानी अडानी, अंबानी अडानी, अंबानी अडानी। इन्होंने अंबानी अडानी को गाली देना बंद कर दिया। क्या टेम्पो भर करके नोटे कांग्रेस के लिए पहुंची है क्या? क्या सौदा हुआ है?
இதையெல்லாம் பார்க்கிறப்போ பிஜேபி காரர்களுக்கு ஒரு ஆச்சரியம், என்ன தொடர்ந்து மோடி காங்கிரஸ் ராகுல் இப்படியே போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டு இருக்காரு. இதுக்கு முந்தின தேர்தலில் பிஜேபி வந்து கான்செப்சுவலாக பேசும், அவங்க என்ன செய்ய போறாங்கிறத பத்தி ரொம்ப போக்கஸ்டா பேசிட்டு இருப்பாங்க. பொதுவா காங்கிரஸ் காலத்துல என்னென்ன நடந்ததுங்கிறத வந்து சொல்லி அதை விமர்சனம் பண்ணுவாங்க. ராகுலுக்கு எப்போதுமே ஒரு பெரிய முக்கியத்துவத்தை மோடி கொடுத்ததே கிடையாது. பொதுவா வந்து பேரே சொல்ல மாட்டார், ராகுல் பேரை எப்போதுமே மோடி சொன்னது கிடையாது. இப்போ வந்து ராகுல் பேரை சொல்லலைனாலும் இளவரசர் இளவரசன் திரும்ப திரும்ப சொல்லுகிறார். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, மோடியால் எதிர்க்கப்படக்கூடிய அளவுக்கு, பிஜேபியால் எதிர்க்கப்படக்கூடிய அளவுக்கு, பொருட்படுத்தத்தக்க அளவுக்கு காங்கிரஸ் திடீர்னு வளர்ந்து விட்டதா? இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுல காங்கிரஸ் என்பது ரொம்ப முக்கியமான ஃபோர்ஸா இருக்கு, இதை கிராஸ் பண்றது ரொம்ப கஷ்டம், அதனால மோடி இப்படிலாம் பேசிட்டு இருக்காரா? இப்படி நிறைய கேள்விகள் அடுக்கடுக்கா. இதுக்கு இடையில தெலுங்கானாவில் நேற்று தன்னுடைய பரப்புரையில் பேசிய அமித்ஷா அவர்கள், தெலுங்கானால போங்கிர் அப்படிங்கிற மக்களவை தொகுதியில பேசின அமித்ஷா இதை காட்டில ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டு இருக்கிறார். அமித்ஷா என்ன சொல்லி இருக்கிறார்னா, இந்த தேர்தல் ராகுலுக்கும் மோடிக்கும் இடையிலான தேர்தல், ராகுலுக்கு அளிக்கும் வாக்கு ஜிஹாதுக்கானது, மோடிக்கு அளிக்கும் வாக்கு வளர்ச்சிக்கானது என்று கூறியிருக்கிறார்.
ये राहुल गांधी वर्सेस नरेंद्र मोदी का चुनाव है। ये चुनाव वोट फॉर जिहाद, इसके अगेंस्ट वोट फॉर विकास का चुनाव है। ये चुनाव राहुल गांधी की चाइनीज गारंटी के खिलाफ मोदी जी की भारतीय गारंटी का चुनाव है।
என்ன திடீர்னு ரொம்ப ஓப்பனா இந்த தேர்தலை ராகுலுக்கும் மோடிக்கும் இணையான தேர்தல் சொல்றாங்கன்னா, அப்புறம் மோடிக்கு சமமாக ராகுல பிஜேபியை ஈக்குவேட் செய்கிறதா? மோடிக்கு சமமான தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் பார்க்கிறார்களா? இப்படியெல்லாம் இதுக்கு முன்னால ஒரு வியூகம் வகுத்ததே இல்லை. இதெல்லாம் என்ன திடீர்னு? இது எல்லாருக்குமே எழுந்திருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இது என்ன காரணம்? ஆக்சுவலா இது ஒரு பிரமாதமான ஸ்ட்ராட்டஜி, தலை சிறந்த ராஜதந்திரம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு தேசிய அளவுல மோடிக்கு இணை வைத்து சொல்லக்கூடிய இடத்தில் ஒரு தேசிய தலைவர் கூட கிடையாது. குறிப்பா எதிர்த்தரப்பில் தலைவர்களே கிடையாது. இது எதிர்கட்சிகளை சார்ந்த அத்தனை தலைவர்களுக்கும் தெரியும். அப்படி தெரிஞ்சனாலதான் அவங்க மோடிக்கு எதிராக எங்க சைட்ல இருந்து எங்க தரப்புல இருந்து இன்னார் தான் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லவே இல்லை. சொல்லாத காரணம் அவர்கள் தரப்புல மோடியை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு மாபெரும் தலைவர்கள் கிடையாது அப்படின்னு தெரியும். அதனால்தான் அவங்க ராகுல் காந்தியும் சொல்லல. டெல்லியில நடந்த கூட்டத்துல ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் வைத்துக் கொண்டே மல்லிகார்ஜுன கார்கேயை பிரதமர் வேட்பாளராக நிறுத்தலாமே அப்படின்னு மம்தா பானர்ஜியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் சொன்னார். அத சோனியாவும் ராகுலும் ரசிக்கல. அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட மல்லிகார்ஜுன கார்கே, இப்ப எதுக்கு அதை பத்தி எல்லாம் பேசிட்டு, தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வரட்டும் அப்புறம் யோசிப்போம் அப்படின்னு சொல்லி அப்படி டைவர்ட் பண்ணி விட்டு அதன் மூலமா சோனியா காந்தியையும் ராகுல் காந்தியும் மனம் குளிர செய்தார். சோ அங்க இருக்கிற எந்த தலைவர்களுக்கும் யாரையும் போக்கஸ் பண்ண விரும்பல. அப்படி போக்கஸ் பண்ண சரியா வராது அப்படின்னு அத்தனை தலைவர்களுமே நினைக்கிறார். ஏன்னா மோடிக்கு இணையான ஒரு மாபெரும் தலைவர் அப்படிங்கிறது அவங்க தரப்புல கிடையாது. அப்படிங்கிறப்போ அவங்க தரப்புல இருந்து யார மோடிக்கு எதிராக நிறுத்தினாலும் கம்பேரிசன் வர்றப்போ, ஒப்பீடுன்னு வர்றப்போ, மோடியோட அவரை கம்பேர் பண்றப்போ என்னங்க மோடி இருக்கா அவருக்கு எதிராக இவரையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கூடுதலான வாக்குகளை பிஜேபி பெறும். சோ இந்த கம்பேரிசனை பார்த்ததுமே மோடிக்கு இயல்பா கிடைக்கிறதுக்காண்டி இன்னும் கூடுதல் ஓட்டுகள் விழுந்து விடும் அப்படின்னு எதிர்கட்சிகள் பயப்படுகின்றன. ஏன்னா இயற்கையா மோடிக்கு கிடைக்கிற ஓட்டு கிடைக்கும். ஒரு மோசமான கம்பேரிசனை உருவாக்கினீங்கன்னா ஐயோ எதிர்த்தரப்புல வந்தா இவர் தான் பிரைம் மினிஸ்டரா வருவாரா அப்படின்னா அதுக்கு மோடியே வந்துடட்டும் சொல்லி இன்னும் மோடிக்கு இதுவரைக்கும் ஓட்டு போடாதவர்களும் போட தொடங்கி விடுவார். அதனால மோடிக்கு எதிரான ஒரு கம்பேரிசனை உருவாக்கிடக்கூடாது. அதனால இதை பிஜேபி வர்சஸ் காங்கிரஸ் இந்த விதமான ஒரு பைனரியை உருவாக்கிடக்கூடாது அப்படின்னு எதிர்த்தரப்பு தீர்மானித்திருந்தது. அதனால்தான் அவங்க பிரதமர் வேட்பாளர் நிறுத்தல. 2019 இதுதான் நடந்தது. மோடிக்கு எதிராக ராகுல் அப்படின்னு சொல்லிட்டாலே மோடி இன்னும் கூடுதலா ஓட்டு வாங்கிடுவார். ராகுல் பேரை சொன்னாலே தோக்கிறது உறுதி. அதனால ராகுல பிரதமர் வேட்பாளரா முன்னிறுத்தக்கூடாதுன்னு காங்கிரஸே தீர்மானி. ராகுலுடைய சொந்த கட்சியான காங்கிரஸே அவரை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தவில்லை. கடைசியில ஸ்டாலின் தான் வந்து ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர்னு சொன்னார். அதுதான் நடந்தது. அவர் சொன்ன முகூர்த்தம் ராகுல் காந்தி அமேதியில் தோற்று போனார். அவருடைய சொந்த தொகுதியில, பாரம்பரியமா அவர் நிக்கிற தொகுதியிலே அவர் தோற்று போனார். ஆனா சவுத்துல வயநாட்டுல ஜெயிச்சார். ஆனால் ராகுல் காந்தி தான் பிரதமர் அப்படின்னு ஸ்டாலின் சொன்னதுக்கு தமிழ்நாட்டுல ஒரு பலன் இருந்தது. தமிழ்நாட்டுல அவங்க ஸ்வீப் பண்ண 39க்கு 38 ஜெயிச்சார். அகில இந்திய அளவுல அதுக்கு எந்த பலனும் இல்லை. சோ ராகுல் வர்சஸ் மோடி அப்படிங்கிற ஒரு பைனரியை உருவாக்கினால் மோடி உச்சகட்ட வெற்றியை அடை. ஐயோ, நாளைக்கு எதிர்த்தரப்புல ஓட்டு போட்டு கடைசியில பிரைம் மினிஸ்டர் ராகுல் காந்தியா வந்துருவார் அப்பப்பா அப்படின்னா அது வேண்டவே வேண்டாம், மோடிக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லி அத்தனை பேரும் மோடிக்கு ஓட்டு. சோ அப்படி ஒரு ஒப்பீடை கொண்டு வந்துட்டால் மோடிக்கு இயல்பாக கிடைக்கிற ஓட்டு, மோடிங்கிறதுக்காகவே கிடைக்கிற ஓட்டு பிளஸ் ராகுலை வேண்டாம் என்று நிராகரிப்போரால் மோடிக்கு இன்னும் கூடுதலாக கிடைக்கிற ஓட்டு என்று இரண்டு விதமான வாக்குகள் மோடிக்கு சேர்ந்து விடும். அப்போ மோடியுடைய வெற்றி அபாரமாக இருக்கும். அதனாலதான் ராகுல் வெர்சஸ் மோடி என்கிற ஒரு பைனரியை உருவாக்காமல் காங்கிரஸே தவிர்த்து வந்தது. இதெல்லாம் இவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதோடு மட்டும் இல்ல, இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒன்னையும் சொல்றேன். 2019ல காங்கிரசும் பிஜேபி நேருக்கு நேர் மோதிய தொகுதிகள் 186. இந்த 186ல 170 தொகுதிகளில் பிஜேபி வென்றது, 16 தொகுதிகளில் மட்டும்தான் காங்கிரஸ் வென்றது. சோ நேருக்கு நேர காங்கிரசும் பிஜேபி மோதுகிறது என்றால் கிட்டத்தட்ட 90%க்கு மேல strike rate in favour of BJP தான் இருக்கு. அதுக்கு இன்னும் ரீசெண்டா ஒரு உதாரணம் சொல்றேன். 5 மாநில தேர்தல் எடுத்துப்போம். எந்த மாநிலத்துல மாநில கட்சியான தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதியை, இப்ப பாரத ராஷ்டிரிய சமிதியை காங்கிரஸ் எதிர்கொண்டதோ அந்த இடத்துல மட்டும்தான் அது ஜெயிச்சு. மற்ற 4 மாநிலத்தில் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. அதுலயும் குறிப்பா பிஜேபியை நேருக்கு நேர் எதிர்கொண்ட சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேச இந்த மூணுலையும் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது, பிஜேபி வென்றது. இப்ப இதுல இருந்து என்ன தெரிய வருகிறது? ஒரு பைனரியை உருவாக்கினால், அதிலும் குறிப்பாக மோடி வர்சஸ் ராகுல் என்று உருவாக்கினால் மோடியுடைய சக்சஸ் ரேட் முன்னை காட்டிலும் அதிகமாகும். அப்படிங்கிறப்போ இப்படி ஒரு பைனரியை நாம உருவாக்குவோம். ஏன்னா எதிர்கட்சிகள் உருவாக்காது. ராகுலை முன்னிலைப்படுத்தி இந்தி கூட்டணியில எந்த தலைவரும் பேச போறது இல்லை. காங்கிரஸே அப்படி பேசாது. பேசினா கிடைக்கிற 4-5 தொகுதி இல்லாமல் போயிடும். அந்த பயம் காங்கிரஸ். பேசாம அந்த வேலையை நாம பார்ப்போம். ராகுல் வர்சஸ் மோடின்னு கொண்டு போவோம். அப்போ பிஜேபியினுடைய வெற்றி விகிதம் இன்னும் கூடும். இதுதான் இப்போ பிஜேபி எடுத்திருக்க மிக முக்கியமான ராஜதந்திரம். அதத்தான் நேற்றைக்கு தெலுங்கானால இருக்கிற போங்கிர் என்கிற மக்களவை தொகுதியிலிருந்து அமித்ஷா பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பித்திருக்கிறார். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா இந்த பைனரிய ஏன் உருவாக்கினாங்க அப்படின்னு? இப்போ இதுல இன்னொரு கேள்வி இருக்கு. இப்போ இப்படி பண்ணினால் வெற்றி நல்லா கிடைக்கும்னா இதை 2014 பண்ணிருக்கலாம், 2019 பண்ணிருக்கலாம், இப்ப ஏன் பண்ணணும்? அது ஒரு கேள்வி இருக்கு. இப்ப பண்றதுக்கு ஒரு ஸ்பெஷல் ரீசன் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த தடவை தான் மோடி லோக்சபால நாங்கள் எத்தனை தொகுதிகளில் ஜெயிப்போம் என்பதை ரொம்ப ஓப்பனா கமிட் பண்ணி இருக்கிறார். பிஜேபி மட்டுமே 370 ஜெயிக்கும், என்டிஏ 400 தொடும், 400க்கு மேலே போகும் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
बीजेपी को 370 सीट और एनडीए को 400 पार।
370 400ங்கிறது ஒரு அசாதாரணமான ஃபிகர், சாதாரண விஷயம் இல்லை. இது ரீச் பண்றதுலாம் அவ்வளவு ஈஸி கிடையாது. ரொம்ப கடுமையா ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் வச்சு ரொம்ப ரொம்ப தீவிரமா களமாடணும் அப்படின்னா மட்டும்தான் அச்சீவ் பண்ண முடியும். சோ இவ்வளவு பெரிய ஃபிகரை சொல்லி இருக்கிறதுனால இந்த தடவை இந்த விதமான ஒரு பைனரியை உருவாக்குகிறார்கள். உண்மையில களத்துல வந்து ராகுல் வர்சஸ் மோடிங்கிறதே கிடையாது. மோடிக்கு பக்கத்துல யாருமே கிடையாது, இது உண்மை. ஆனால் ராகுல் வர்சஸ் மோடி என்பது போன்ற தோற்றத்தை உருவாக்க பிஜேபி முயற்சி செய்கிறது. அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்கினால் இரண்டு விதமான வாக்குகள் மோடிக்கு வந்து சேரும். ஒன்று, மோடிக்கு எப்போது விழக்கூடிய தானாகவே வந்து சேரக்கூடிய வாக்குகள். இன்னொன்று, ராகுல் காந்தி எந்த காரணத்தை கொண்டு பிரதமராகி விடக் கூடாது என்பதற்காக புதிதாக மோடியை நோக்கி வரக்கூடிய வாக்கு. இந்த ரெண்டு விதமான வாக்குகள் சேரும். அப்படிங்கிறப்போ மோடி லோக்சபால கமிட் பண்ண மாதிரி அந்த ஹையஸ்ட் நம்பர்ஸ்க்கு போறது சாத்தியமாகும். இதுதான் காரணம். அதனாலதான் இந்த தடவை ரொம்ப நூதனமான உத்திகளை எல்லாம் பிஜேபி செய்து பார்த்து வருகிறது. அமித்ஷாவும் சரி மோடியும் சரி ராஜதந்திரத்துல அவங்கெல்லாம் எங்கேயோ ஒரு எல்லையை தொட்டவங்க. அவங்க திடீர்னு மெனக்கெட்டு இதெல்லாம் செய்யறாங்க, இப்படிலாம் பேசுறாங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. நிச்சயமா இண்டி கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு இப்ப மோடியும் அமித்ஷாவும் என்ன ஐடியால இப்படி ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கிறது தெரியும். ஏன்னா அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அதெல்லாம் புரியாம இருக்காது. ஆனா அதுக்கு கவுண்டர் கொடுக்க முடியாத இடத்துல இண்டி கூட்டணி தலைவர்கள் இருக்கிறார். இப்ப வந்து அமித்ஷா சொல்லுகிறார் போங்கிர்ல, இந்த தேர்தல் ராகுலுக்கும் மோடிக்கும் இடையிலானது அப்படிங்கிறார். உடனே இதுக்காக இந்தி கூட்டணி தலைவர் மாத்தி வைக்கணும், இல்லாட்டி பெரிய சேதாரம் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக, இல்ல இல்ல இது ராகுல் காந்திக்கும் மோடிக்கு இடையிலானதுலாம் கிடையாது, ராகுல் காந்தியை மையப்படுத்தி நீங்க மோடிக்கு சமமா ராகுல் காந்தியை வச்சு பேசலாம் நாங்க ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒண்ணுமே செய்ய முடியாது. இது வந்து எப்படின்னா அந்த திருடனுக்கு தேள் ஓட்டுன மாதிரி, ஏன் இப்படி நடக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியும், ஆனா தவிர்க்க அவர்களால் முடியவே முடியாது. மாட்டிக்கொண்டார். கரெக்டா மோடி அமித்ஷா விரிச்ச வலையில இப்ப இந்தி கூட்டணி தலைவர்கள் சிக்கி இருக்கிறார்கள். குறிப்பாக காங்கிரசும் ராகுலும் சிக்கி இருக்கிறார்கள். சோ ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி பிஜேபி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மோடி தான் என்ன கமிட் பண்ணாரோ லோக்சபால அதை தொட்டு விடுவதற்கான அத்தனை பிரயத்தனங்களையும் அவர் மேற்கொண்டு வருகிறார். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.